சிதம்பரம் அருகே பெரியகுமட்டி கிராமத்தில் கிராம மக்களை ஒன்றிணைந்து குளத்தை தூர்வாரும் பணியில் ஈடுபட்டுள்ள நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. பெரியகுமட்டி கிராமத்தில் உள்ள கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து தங்கள் கிராமத்திற்கு என கிராம வளர்ச்சி குழு ஒன்றை அமைத்துள்ளனர். இந்த குழு மூலம் தங்கள் கிராமத்திற்கு தேவையான வளர்ச்சி நடவடிக்கைகளை ஊராட்சி மன்ற தலைவர் உதவியுடன் முன்னெடுத்து நடத்த திட்டமிட்டுள்ளனர். கிராம வளர்ச்சிக்காக முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி, நீர்நிலைகளை சீரமைக்கும் பணி ஆகியவற்றை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிராமத்தில் உள்ள குளங்களை சீரமைக்கவும் கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். அதன்படி பெரியகுமட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மேலத்தெருவில் உள்ள நந்தவனம் என்கிற குளத்தை கிராமத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், கிராம வளர்ச்சி குழுவினர், ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் தூர்வாரி மற்ற கிராமங்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகின்றனர்.
இந்த கிராமத்தில் தேவையான பல்வேறு வேலைகளை முன்னெடுக்கிறது தான் இந்த கிராம வளர்ச்சி குழுவோட நோக்கம். மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி இந்த குளத்தை வந்து நிதி ஒன்றும் முதன்மை படுத்தாமல் எங்களோட உழைப்பை முதல் மூலதனமாக வச்சு இந்த குளத்தை தூர்வாரி ஒரு அருமையாக ஒரு சூ சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் இதை வந்து இன்றைக்கி தொடங்கியிருக்கிறோம். மக்கள் அனைவரும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ முதல் முதல்ல இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம். இன்னும் வந்து மக்கள்கிட்ட இது இன்னும் போய் சேரி எல்லாரும் வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.